ஊராரும் போற்றிடவே சீரோடு வாழ்ந்தவரா, பல பேரை வாழ வைத்து ஆம்ஸ்ட்ராங் அண்ணன் வாழாம போனவரா. கடவுளுக்கும் கண்ணு இல்லை, அண்ணாவும் மரணத்தை தான் தடுக்கவில்லை. எங்களுக்கு இனி யாரும் இல்லை, அண்ணனை போல சமத்துவ தலைவர் இல்லை. வானில் நிலவும் கீழே விழுந்தது, எங்கள் அண்ணனை நாங்கள் இழந்தது. வானில் நிலவும் கீழே விழுந்தது, எங்கள் ஆசானை நாங்கள் இழந்தது. உந்தன் பிரிவாலே நாங்கள் எல்லாம் கூடி நிற்கிறோம், உங்கள் மரணத்திற்கு ஒன்று கூடி நியாயம் கேட்கிறோம். உங்கள் பிரிவாலே நாங்கள் எல்லாம் கூடி நிற்கிறோம், உங்க மரணத்திற்கு கொடி பிடித்து நியாயம் கேட்கிறோம். அமைதியாக நாங்க நியாயம் கேட்கிறோம். வானில் நிலவும் கீழே விழுந்தது, எங்கள் குருவை நாங்கள் இழந்தது.
கருப்பர் நகரின் கூட்டம், கருப்பர் நகரின் வெளிச்சம் இன்று இருண்டு போனதே. கருப்பர் நகரின் வெளிச்சம் இன்று இருண்டு போனதே, இருண்டு போனதே, வாழ்வே வறண்டு போனதே. இருண்டு போனதே, வாழ்வே வறண்டு போனதே. நீ வருவாயனா கண் திறந்து, உங்க வழியில் வருவோம் பின்தொடர்ந்து. நீ வருவாயானா கண் திறந்து, உங்க வழியில் வருவோம் பின்தொடர்ந்து. கருப்பர் நகரின் வெளிச்சம் இன்று இருண்டு போனதே. பல வக்கீல்களை உருவாக்கி நீ வளர்த்து விட்டு வழிகாட்டி, இனியும் உதவி என்றால் யாரிடம் போய் நாங்கள் கேட்பதன்னா கை நீட்டி. நின்னு போச்சு சமத்துவம் பூச்சி, பள்ளம் தோண்டி புதைச்சி ஆச்சு. அழுவோரோமே துடியா துடிச்சு, வரவே மாட்டியா கண்கள் முழிச்சு. ஒரு கஷ்டம் என்றால் அண்ணா நீ தெரிவ, இப்ப இழந்துட்டுமே எங்க பேரறிவ. கருப்பர் நகரின் வெளிச்சம் இன்று இருண்டு போனதே, இருண்டு போனதே, வாழ்வே வறண்டு போனதே.
நல்ல போதனை சொல்லும் புத்தன் வழி, அதை எடுத்து செல்லும் எங்கள் அண்ணன் வழி. நீ நடந்து சென்றால் அது புரட்சி பாதை. நீங்க இளைஞர்களின் சட்டமேதை. எங்களோட டைனமிக் லீடர் மறையில இன்னும் நிலையான எண்ணம். உங்களோட வார்த்தை படியே கோட்டையில் ஒரு நாள் பிடிக்கிறோம் கொடிய. நாங்க பரிதவித்தோம் எங்க பேரிழப்ப, நீ வருவானா எங்க கண் துடைக்க. கருப்பர் நகரின் வெளிச்சம் இன்று இருண்டு போனதே, இருண்டு போனதே, வாழ்வே மறந்து போனதே.